காலையிலிருந்து காத்திருக்கும் இந்த வாராகியை எக்காரணம் கொண்டும் நீ நிராகரித்து விடாதே. உன் அம்மையானவள் ஏற்கனவே உன் வாழ்க்கையின் வெற்றியை தருவதற்காகத்தான் இங்கு தீர்மானித்து கொண்டிருக்கின்றேன். அதற்கான இறுதிக்கட்ட பணிகளை நான் ஆரம்பித்து விட்டேன். நீ எந்த ஒன்றிற்காக இங்கு காத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் கவலைகளை விட்டுவிட்டு நீ என்னோடு கரம் சேர்த்துக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட பயணத்திற்கு நீ முன்னேறி செல்லத்தான் போகிறாய். நடப்பது எதுவாயினும் சரி, நீ கலக்கம் கொள்ளாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று நீ கேட்பதை விட நீ ஒன்றை மட்டும் என்னிடம் தெளிவாக்கிக்கொள். தாயே, எனக்கு எது நல்லதோ எனக்கானது எதுவோ அதை மட்டும் தாய் என்று நீ என்னிடம் தீர்மானித்து விட்டாலே போதும். நிச்சயமாக உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் உன் மனதில் நீ எந்த சஞ்சலத்துக்கும் இடம் கொடுத்து விடாதே. சிலர் நான் பார்த்து கொள்கிறேன், சிலர் நான் பார்த்து கொள்ள மாட்டேன் என்றெல்லாம் உன்னிடம் வாக்குறுதி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் தெளிவாக்கிக்கொள். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனம் பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே. என் செல்ல குழந்தைக்கு நான் ஒரு சத்திய வாக்கு கொடுக்கத்தான் போகிறேன். என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் உன் வீட்டில் என்னை வரவைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் தேவைகளை பற்றி கலங்காதே. இனி தேவை என்பதே இருக்காது. உன் விருப்பங்கள் அனைத்தும் என்னால் நிறைவேற்றப்படும். இந்த ஜென்மத்தில் உனக்கான வெற்றியை தருவது நானாகத்தான் இருக்கப் போகிறேன். உன் வாராகி உனக்கான வாழ்க்கையின் வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எந்த ஒரு செயலிலும் வெற்றியடைய வேண்டுமெனில் ஏற்கனவே அந்த செயல் வெற்றியடைந்து விட்டதாக கருத வேண்டும். அந்த எண்ணத்திலிருந்து நீ ஒரு பொழுதும் பின்வாங்காதே. நம்முடைய செயல்பாடு, நடவடிக்கை, எண்ணங்கள் எல்லாம் அதை ஒட்டியே இருக்கட்டும். உன் வெற்றி தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்காக நான் இருக்கிறேன், எனக்காக நீ இருக்கின்றாய். இதுதான் இந்த பூர்வ ஜென்ம பந்தம். இந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. நீ என்னை விட்டு தூரமாக இருந்தாலும் நான் உன்னருகில் தான் இருக்கின்றேன். என் பார்வையிலிருந்து நீ ஒரு பொழுதும் தப்ப முடியாது. எங்கே இருந்தாலும் எதை செய்தாலும் அதை உன்னிடம் சொன்னபடி சொன்னது வேலையை முடித்து தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ என்னை விட்டு வேறு எங்கும் செல்லாமல், என்னை விட்டு விலகாமல், எவ்வளவு துன்பத்திலும் என் மீது மாறா நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உன் வேலையை நான் நடத்தி முடிக்கிறேன். என் குழந்தையே, சில நேரங்களில் உன் பிரச்சனை என்ன செய்வதென்றறியாது, அங்கு நடப்பது என்ன செய்வதென்று புரியாது இருந்து கொண்டிருக்கின்றது. அத்தனை விஷயத்திற்கும் நடுவினிலே உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவது நானாக இருக்க போகும்போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். இது இப்படி இருக்கும் சூழலில் சில சமயத்தில் வலி தாங்க முடியாமல் அழுது கொண்டு இருக்கின்றாய். சில சமயத்தில் என்ன செய்வதென்று அறியாது உன்னையே நீ ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றாய். உன் உள்ளத்தை வருத்தி கொண்டு இருக்கின்றாய். அத்தனை விஷயத்திற்கும் நடுவினிலே உன் வாழ்க்கையை பார்த்து கொள்ளும் பொறுப்பினை இந்த தாயிடம் நீ ஒப்படைத்த பிறகு யார் வருவாரோ மாட்டாரோ என்ற எண்ணத்தை எல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டாம். யார் வந்தாலும் வராவிட்டாலும் இந்த தாய் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னிடத்தில் உனக்கானவர் நல்ல விஷயத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும். நீ எதிர்பார்த்த முடிவை அவரிடமிருந்து பெறத்தான் போகிறாய் என்று உண்மை தன்மையை புரிய வைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. இப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். என் குழந்தைக்கு எல்லாம் நன்மைக்கே என்று நீ நினைத்துக்கொள். எல்லாம் நன்மையை மட்டும்தான் இந்த வாராகி செய்வாள் என்று நினைத்துக்கொள். நிச்சயம் உன் கஷ்டங்கள் எல்லாம் இங்கு தீர்ந்து உனக்கு நடக்கப்படும் எல்லா விஷயத்திலும் நான் உன் கூடவே இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். இது கூடிய விரைவில் நடக்கத்தான் போகிறது. உன் எதிர்கால வாழ்க்கை கொஞ்சம் கவனத்தோடு செயல்படு. நான் உன்னை உன் தீயின் பிடியிலிருந்து காப்பாற்றி உன் விதியின் பிடியிலிருந்து மீட்டெடுத்து உன்னை வெற்றியின் பயணத்திற்கு அழைத்துச் செல்லத்தான் போகிறேன். எப்பொழுதும் நான் என் குழந்தைக்கு கொடுத்த சத்தியத்தை மீற மாட்டேன். இனி என் குழந்தையிடம் நிரந்தரமாக இருந்து அவர்களுக்கான தேவையை கொடுப்பதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்ததைத்தான் நான் நடத்தி காட்டப் போகிறேன்.
கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு போராடு. உன் போராட்ட களம்தான் உன்னை நிரூபித்து கொண்டே இருக்கும். நீ வெற்றியின் பக்கம் அமர்ந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே அழுது கொண்டே இருக்கின்றாய்? நீ நினைத்தது அடையவில்லை என்ற உடனே தோற்றுவிட்டேனே என்று யோசிக்காதே. இது வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பதை நினைவில் கொள். அப்போதுதான் உனக்கான விஷயம் உன்னை அங்கு வந்தடைந்து கொண்டே இருக்கும். விமர்சனங்களை சிதைத்து விடுவதை விட விமர்சனங்களை கடந்து வருவதுதான் நல்ல வாழ்க்கைக்கான அடையாளமாக இருக்கும். யாரெல்லாமோ என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் விஷயத்தை மிக பெரும் மாற்றத்தோடு தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது யாவையும் பார்த்து கொண்டு நீ அமைதி காத்து கொண்டே இருக்காதே. கலங்காதே என் தங்க பிள்ளையே. உனக்கான தருணங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக நீயும் வாழ்க்கையில் வெற்றியை தான் அடையப் போகிறாய். யார் யாரோ என்னென்னமோ செய்துவிட்டு போகட்டும். உதிக்கும் சூரியனைப் போல் உனக்கான வாழ்க்கையிலும் உனக்கு வெளிச்சம் வரத்தான் போகிறது. வாழ்வின் வழிகளை தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். நல்ல மனிதர்களை சந்திக்க மாட்டோமா, நமக்கானவர்களை சந்திக்க மாட்டோமோ என்று நினைத்து கொண்டு இருக்க காரியத்தில் உனக்கானவரை நீ சந்திக்கும் போகும் நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். எந்த இடத்தில் எந்த செய்தாலும் நமக்கு இவ்வளவு பெரிய சோகத்தை தந்து கொண்டு இருக்காளே இந்த தாயானவள் என்று மட்டும் எண்ணி விடாதே. இழந்த விஷயத்தையும் நீந்த முடியாத சில விஷயத்தையும் நீ தாண்டி வந்து உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காக நீ அர்த்தத்தை காண போகிறாயோ அதற்கான அர்த்தத்தை நான் உனக்கு கொடுப்பதற்காக வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகள் அங்கு பார்த்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? அந்த விழிகளும் திறக்கத்தான் போகிறது. என்ன வேண்டும் என்பதை தாண்டி உன் வாழ்க்கை அங்கு வசந்த காலமாக மலர்வதற்கான நல்ல நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். என் தங்கமே, எதை சலித்து கொள்வதோ அதை மட்டும்தானே சலித்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டி நீ உனக்கான விஷயத்தில் எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை பெறுவதற்கான முயற்சியை நீ எடுத்துக்கொண்டே இரு. நடப்பது யாவையும் இனி உனக்கு நல்லதே நன்மையாகத்தான் நடக்கப் போகிறது. எப்படியெல்லாம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் என்று நான் புரிந்துவிட்டேன். ஆனால் கவலைப்படாதே, கலங்காதே. முயற்சி எடுக்காமலும் உழைக்காமலும் நமக்கானதை வெற்றி கொள்ள முடியாது. என் தங்கமே, சரித்திரத்தின் வழியில் நீ சென்று கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையிலும் வானவில் தோன்றத்தான் போகிறது. அந்த வானவில் தோன்றும் போது வானம் எப்படி அழகாக மாறுகிறதோ அதுபோல் நீ நம்பிக்கையோடு செய்கின்ற இந்த வாழ்க்கையிலும் உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறுவதை நீ உணரத்தான் போகிறாய். அதிர்ஷ்டம் பல நேரங்களில் கைப்பிடிக்க மறுத்து கொண்டு இருக்கின்றதோ என்று யோசிக்காதே. ஆனால் அதிர்ஷ்டம் கூட எப்போவாவது ஒரு நேரம்தான் நமக்கான விஷயத்தை செய்து கொண்டிருக்கும். முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருந்தால் என் நேரமும் சதா நேரமும் நமக்கான வாழ்க்கையில் நமக்கு பல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். தெரியாத விஷயத்தை தெரியாது தெரியாது என்று சொல்லி கொண்டு இருப்பதை விட அதை தெரிந்து கொள்வதற்கான முயற்சியில் இறங்கு. தெரியாது என்று சொன்ன உடனே அவமானம் வந்து விடுமோ என்று நினைக்காதே. அந்த அவமானத்தை தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான எல்லா வழிகளிலும் நான் உனக்கு உறுதுணையாக உற்ற துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் கைகளுக்கு கிடைக்காத வரிதான் ஒரு சிறு பொருள் கூட உனக்கு மலையாக தெரியும். உன் கைகளுக்கு கிடைக்கும் அந்த பொருளானது உன்னிடத்தில் நிரந்தரமாக வந்து சேரும் போது அங்கு நிச்சயமாக அது உனக்கானதாகவே மாறிவிடும். பெரியதோ சிறியதோ அதுவெல்லாம் இங்கு முக்கியமல்ல. நீ எதற்காக ஆசைப்பட்டாய், எதை நோக்கி உன் பயணத்தை மேற்கொண்டாய் அப்படி என்றால் உன் வாழ்க்கைக்கான நோக்கத்தை, உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நீ அடைவதற்கான முயற்சியில் மட்டும் இலங்கு. நம்பிக்கையை இழக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் கவனமாக செய்து கொண்டே இருந்தால் போதும். நிச்சயம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. நீ எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையை அங்கு விட்டு விடாதே என் தங்கமே. அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள், இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்பதற்காகெல்லாம் உன் வாழ்க்கையை நீ இழந்து கொண்டே இருக்க வேண்டாம். யார் எப்படி என்ன சொன்னாலும் சரி, எனக்கானதை பெறுவதிலிருந்து நான் எனக்கு விலக்கு கொடுக்கப் போவதே இல்லை என்பதில் மட்டும் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு.
உனக்கான மாற்றத்தை தருவதற்கு இந்த வாராகி வாராகி வந்து கொண்டு இருக்கும்போது எந்த விஷயத்தை நினைத்தும் உன் மனம் பதற்றம் அடைந்து கொண்டு இருக்காதே. நீ கலங்கி கொண்டு இருக்காதே. நீ நினைத்ததை நான் நடத்தியே தான் தீருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.